என்னம்மா ஏதோ ஆடு மேய்க்கும் போது அழுகுற சத்தம் கேட்டு வந்தோம், பார்த்தா சாவரன் சாவரன்ற. உனக்கு என்ன நடந்தது? நீ யாரு? ஏமானு இந்த நேரம் உனக்கு இந்த கோலம்?
ஐயா, இந்த நிறைய மாத கர்ப்பிணியோடு இந்த உலகத்தில் யாருக்காக நான் வாழ வேண்டும்? சாக நேரத்தில் வந்து என்னை தடுத்து நிறுத்தி விட்டீங்களே ஐயா.
அம்மா
என்னுடைய வயிற்றில் இருக்க குழந்தையை காப்பாற்ற வேறு வழியை தெரியாம சாக நினைத்திருந்தேன் ஐயா. ஆனா என்னை காப்பாற்றிட்டீங்க அம்மா. ஐயா, இவர் யாரு? அவரு நான் பார்க்காமலாம் அடிச்சுக்கிட்டே இருக்கிற யாரு அவரு?
இதே என்ன பண்றது? அத்தை புள்ள மாதிரி தன் தம்பி புள்ள, அவன் அடிக்கிறத நான் வாங்குறத செய்யறதான் நான் நாடு அஞ்சு ஊரே பார் பார் எங்க அடிக்கிறான், மண்டை போட்டு இடிச்சுக்கிறான். அது எங்க அண்ணன் புள்ள.
அடி, உங்களுடைய அண்ணன் மகனா வளர்த்து வரீங்க.
ஆ ஆமா அண்ணா வளர்த்துவாரு. எனக்கு புள்ள இல்லை, வளர்த்துக்கின்னு வரமா.
என் மேல இருக்கிற கோபத்தை உன் மேல காட்டுறாருங்க அவரு.
என்ன பண்றது? அறியாத்த அப்படித்தானே இருக்கும். கொஞ்சம் காலம் போனா
சரி சரி அம்மா, இத பாருங்க, அவரை பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
பாருமா, பேசுமா.
அவர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறையா?
அதுக்கு என்னம்மா கிடக்குது? ஒரு அளவுக்கு மனசு மாறுது, ஏதோ பேச ஆசைப்பட. நைனா
என்ன பாப்பா பாருப்பா,
ஏன் காப்பாத்தணுமே, அவங்க உன்னா கூட பேச போறாங்களாம்.
எனக்கு எனக்கு பொம்பளைலாம் பிடிக்காதுப்பா.
ஏய், உனக்கு ஏன்டா இது பேசணுமா? ஏதோ ரெண்டு ஒரு வார்த்தை என்னன்னு கேள. பொம்பளை பிடிக்காதுன்னு எப்படி கல்யாணம் பண்ணிக்க போற?
டேய் தம்பி,
என்ன பருப்பா அது வந்து எனக்கு தும்பின்னு கூப்பிட்டா
புரியலடா தம்பி தம்பி.
என்ன து துள்ளு
டேய் ராஜா.
என்ன
ஆமா, உன்னுடைய பேர் என்னடா ராஜா?
என் பேரு அடிட்டு குமாடு.
என்ன பேரு? என்ன பேரு?
எங்க ஊரு பசங்களா என்ன அடிட்டு குமாடுன்னு சொல்லுவானுங்க.
டேய், இந்த சினிமால நடிக்கிற அஜித் குமார்.
எனக்கு நான் எனக்கு கிடையாது பத்துக்கு சொல்லுவானுங்க. அடிட்டு குமாடு அழகா கேடா சொல்லுவானுங்க.
சரி சரி, ஏன் பெண்கள் கிட்ட நீ பேச மாட்டியா?
எனக்கு பிடிக்காது.
பிடிக்காதுன்னு சொல்றா. அது கூட திரும்பி, அது கூட பின்னாடி திரும்பி.
ஏம்பா பெரியவரா, டி நகர் போய் வந்தேன்னா மெட்ராஸ் டி நகருக்கு எதனா போய் வந்தியா?
ஓ, என்ன பண்றது?
சரி போய் வந்திருப்பேன்.
ஆமா,
இல்ல சரி கேட்டுட்டு விட்றாம்பா. துணி சொக்கா புதுசாக்குது, எப்ப தந்துன்னு கேட்கலான்னு.
நானும் அவன் ஒன்னா தான் போனோம்.
ஆ
டீ குடிக்கலான்னு உக்காந்து அதுக்குள்ள எந்த சந்தையில பூந்தான்னு தெரியல, அவன் தான் வாங்கிட்டு வந்தான்.
நல்லா இருக்குது புது டிசைனு.
கேட்டு கேட்டு பாரு என்ன என்ன ஏதுன்னு.
என்னண்ணா புது டிசைன் என்ன? எவ்வளோ துணியை துட்டு?
பையன் சொல்லவே மாட்டேன்றான்.
இது நான் சி சி சீனியில் எடுத்தேன்.
நல்லா இருக்குடா மச்சான்.
ஏய், ஜப்பான் பாஸ்டர் மேல கை வைக்கிறேன். சோழ கால எடுத்து இரும்பு கால தச்சேன்.
ஐயா ஐயா அம்மா ஐயா ஐயா அம்மா ஐயா ஐயா
என்ன இது? சும்மா இந்த பொம்பளையா அது என்ன புடிச்சிங்க?
மாசமா இருக்குது, குழந்தை பிறக்கிற நேரம், இடுப்பு வலி தாங்கல, அது அழுவுதுடா. நான் ஏன்டா குடிச்சு சீன போறேன்?
அது அது ஓட்டு புடிச்சுக்குதே.
ஏய், வயிற்று பிடிச்சி இடுப்பு வலி இடுப்பு வலி தாங்கல, குழந்தை பிறக்கிற நேரம் வலி தாங்கல, ஆளு யாரும் கிடையாது, நம்ம குடிச்சுக்கிட்டு போக வேண்டாம்.
நான் அவனுக்கே சொன்னேன், மம்பு வர நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு எதுக்கு பிச்சைன்னு சொன்னேன். நீ தான் அந்த அந்த பொம்பளை ஐயோ அம்மாரி கத்துற என்ன
மனசு கேட்குமா? நம்ம குடிச்சுக்கிட்டு போலாம், ஏதோ குழந்தை போறோம் நல்லபடியா கூட்டி அனுப்பிச்சுட்டா போகுதுன்னு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி செய்வோமே.
என்ன நான் கடவுளே மா மாரியா ஓத்த தாயே
ஆ ஏய் மாரியாத்தாடா டேய்.
நான் நடக்க போற
ஆமா
ஐயா ஐயோ வயசு
பாத்து. ஐயோ, இவனுக்கு எந்த பொண்ணு மாட்ட போதோ?
அந்த அந்த பொம்பளை ஓடு ஓடு ஐவுரு.
வாழ் வாழ் வாழ்வுடா. சரி, இட்டு போய் விட்டுட்ட, அப்படியே தனியாக குடிசல் இருக்குது.
ஆ
பிரசவம் ஆகிற நேரம் அந்த வயசான கேள்வி பக்கத்து வீட்டுல இருந்து கூட்டு போறேன்டா.
ஏதோ ஏழு வேலைக்கு போகுது. அந்த அந்த முனிமை கேள்வி தான் ஊத்துக்குது.
சரி, அதான் அதுதான் கூப்பிடு. அவங்க ஏறி வேலை போறவங்க இருக்கட்டும், அதையாவது கூப்பிட்டு பாக்கட்டும்.
அது அது கண்ணு தெரியல மண் தெரியல அந்த பொம்பளை கூடு
கண்ணு தெரியல விட வயசானவங்க எல்லாம் அந்த காலத்து வயசானவங்க எல்லாம் பிரசவம் பாக்குறது உண்டு. ஏன்னா ஆபத்துக்கு பாவையில போய் குரல் கொடுத்து பாரு, என்னால நடக்க முடியல ஓட முடியல.
அந்த நடக்கும் போது எதுக்கு அந்த அந்த பொம்பளை நீ இட்டு வந்தீங்க? ஒருத்த நீ இட்டு வந்து என்ன ஓடுறா ஓடுற ஓட ஓட போய்ங்க.
மனசு கேட்கல, நான் மனசு கேட்கலப்பா, என்ன பண்றது? உன்ன மாதிரி நான் இருந்து நான் நாலு பேர் காரி முடிச்சு மாட்டாங்களா? ஏதோ கண்ணில் பட்டது பார்த்தோம், ஒரு நல்லா செஞ்சு அனுப்பிச்சுடுமே. போய் போ, வரு வரு போய் கூடு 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 போ போ.
கேள்வி
அப்பா
அது ஜோட்டல் வந்து போகுது.
அது
அது
யாரா குழந்தை?
ஒரு பொம்பளை வயிறு வீங்கி போய் உள்ள வந்து பத்து கடைக்கிறாரு என்னன்னு பாரு.
ஐயோ.
குழந்தை கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, ஏன்டா அவளிட்ட நீங்க விட்டுட்டே பையன்?
உனக்கு தெரியலையா அதுக்கு தெரியலையா?
எனக்கு தெரியலடா.
தெரியல சாவா நீ ஏன் ஊர் வளைக்கிட்டு இல்ல?
டே குழந்தை, நீ யாரு?
நான் அவர் ஆடு மேய்க்க மாட்டார் தப்பலாம்.
ஆமா,
ஏழை வாழ் குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்க.
டே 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 அஜித் குமாராடியா?
நான் கைய சூப்பரா கண்டுபிடிச்சு.
டே குழந்தை, போன வாரம் மிளகா திருடிட்டு ஜெயிலுக்கு போனியே, எப்படா குழந்தை வெளியே விட்டாங்க?
வா. ஆ ஆ அவங்களே பார்த்து விட்டாங்க என்ன.
டே குழந்தை அஜித் குமாரு, நீ ஊர்ல ஆள் இல்லைங்காட்டியா முருங்கை மரத்துல முருங்கா அப்படியே இருக்குதுடா, கோழி குண்டுல விட்ட கோழி முட்டை அப்படியே இருக்குதுடா, தட்டி வச்ச இறம்ட்ட கூட அப்படியே இருக்குதுடா கண்ணா.
ஆ ஆ நான் வந்து எடுத்துக்கிறேன், கம்முன்னு இருங்க.
டே பையா, இப்ப நான் என்னடா பண்ணணும்?
என்ன ஒரு கேள்வி வயிறு எல்லாமே இப்ப அது பாரு தேவையான இந்த மாதிரி சொல்லிங்க. என்ன
பேராண்டி,
ஒரு மணி சங்கு போல இருக்குது.
அவ கர்ப்பமாகிறாடே.
எவண்டி உனக்கு தொண்டையை வச்சான்? வே வேணி கட்டின்னு. ஏய்
டே குழந்தை,
மோர் கச்சா மோர் சாப்பிட்டு போற, இளநீ கச்சா இளநீ, எங்க தாலி வந்து அத்துங்கிறீங்க. தேவடியா முண்டை. ஆ எங்கன்னா தயிர் சாப்பிடா இருந்தா தயிர் சாப்பிட்டு போடுற, மோர் சாப்பிட்டு போடுற, இளநீ சாப்பிட்டு போடுற. பே பே பே
டே பேர, அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி வந்துச்சுடா, பிரசவ வலி வந்துச்சுடா.
சொல்லு. செவ்வாய்க்கிழமை நாளைக்கு பை தூக்கினே நீ வராதுன்ற நான் சொல்லிட்டு நான்.
டேய், அவளுக்கு நான் பிரசவம் பார்க்கணுமா?
என்ன
ஓ
அது ரொம்ப முடியல, அதால அப்படி பேண்டு பேண்டு துடிக்குதே.
டே குழந்தை, டே பையா, டேய் ஓடுறா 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 ஓடுற.
வயிற்று வீழுது. கேள்வி எங்க ஓட்டு வர்ற நீ?
டே குழந்தை, வேகமா ஓடி போய் தோளத்துல கயிறு மாட்டுற.
பருப்பா அந்த கேள்வியை தூரத்துல கவுரு மாட்ட சொல்லுது. எதுக்கு
என்னன்னு தெரியல, அது அனுபவம் பொழுது கேட்டு பாரு, என்னன்னு கேட்டு பாரு.
கேள்வி எதுக்கு?
டே குழந்தை, தோளத்துல கயிறு போட்டு இந்த பொண்ணு புடிச்சின்னு தொகனால குழந்தை புதுக்குன்னு வந்து விழுந்துருண்ட.
அந்த கேள்வி விஷயம் தெரியும் போலுக்குது.
நான் சொல்லல
அதான் இந்த கேள்வி அங்க கவுரு வச்சுக்கிற மாட்டிக்கு நீ
டே விளக்கண்ணே, டே விளக்கண்ணே, டேய்
ஒண்ணுதான் வேலை கேள்வி கேக்குது.
டே குழந்தை,
இல்லப்பா, போய் என்னன்னு கேட்டு,
அது என்ன கேள்வி?
அஞ்சு லிட்டரு விளக்கெண்ண எத்தாடா.
பருப்பா அஞ்சு லிட்டர் விளக்கு கேக்குது எதுக்கு?
வடை தூரத்துக்கு என்னன்னு கேளு,
கோவில விளக்கு வைக்கவா?
என்னன்னு கேளு.
இந்த கேள்வியா எதுக்குமா?
டேய்,
எதுக்கு கேள்வியா?
அதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம்டா. தொடப்ப கட்டு, டேய் தொடப்ப கட்ட
என்ன பாடு பாடு, அங்கதான் இருக்கு பாரு.
முறை
மரம் தொலைப்பாட்டு எல்லாம் அங்க இருக்குது பாரு.
அங்கே இருக்குது.
ம் வா என்ன?
டே குழந்தை, டே பையா, நான் அறியாத பொண்ணா இருக்கும் போது உங்க அப்பனும் பெரியப்பனும் என்னையோ சுத்தி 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 வருவானுங்கடா.
ஆ ஆ எதுக்கு தெரியல.
கருவாடு வச்சு சுத்தி வந்தானியா?
ஏய் குழந்தை அவ்வளவு அழகுடா.
ஆ
அது அந்த நேரத்தை சொல்றேன், அந்த காலத்து கதையா.
ஆ அதான் சரி. பருப்பை கூட அதெல்லாம் ஆசைக்கிறாரு மாமால. சொல்லுங்க.
ஏ முக்குடி, ஏ முக்குடி, ஏ முக்குடி, ஏ முக்குடி, முக்குடி.
பாட்டி வலிக்குது பாட்டி. ஐயா
ஏய் ஏய் ஏய்
கேளுங்க,
ஏ
அது என்ன கத்துறியா?
குழந்தை கத்துதுடா.
புரியலையா?
ஆனா பிரசவம் முடிஞ்சு போச்சுடா, குழந்தை பிறந்துச்சுடா.
பிச்சுக்கா முடிஞ்சு போச்சான்.
ஆ
அது போய் கத்துறி பாத்து வரேன்.
ஏய் என்ன என்ன
உள்ள வராதடா, உள்ள வராதடா, உள்ள வராதடா, உள்ள வராதடா. என் தாண்டா கொடுத்த பையன் உள்ள வரான் பாரு, உள்ள வராதடா.
நீ மட்டும் உள்ள நான் வந்து பார்த்தேன் கேட்ட போகுதா?
ஏய் இது பொம்பளைங்க சமாச்சாரம்டா. டேய் உள்ள வராதடா.
என்ன பெரியப்பா அந்த கேள்வி புடிச்ச கடை அந்த கேள்வி உள்ளுக்குறியா?
ஆ
அது பாக்குறியா? நான் பார்த்தேன்னா
ஏய் பொம்பளைக்கு பொம்பளை நம்ம போலாமா? ஆமா குழந்தை பிறந்துக்குதா, நம்ம பார்க்கலாம்.
நான் எப்ப பாக்குறது? அதா
அது குழந்தை என்ன குழந்தை எதுன்னு கண்டு கேட்டியா?
அது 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 குயின் என்ன குயின்டா?
ஏ பேர கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல. அந்த குழந்தை என்ன குழந்தைன்னு அப்படியே தடவி பார்த்தே சொல்லிட்டு மாடா.
ஆ சொல்லி தொலைச்சா
டேய் குழந்தை தடவினே வந்தனா
அந்த கேள்வி சத்து நீ அவங்க அந்த கேள்வி சத்தம் நீ சாவா கிடக்குது பாரு.
அந்த பாவி பையன் போகும்போது எனக்கு போதும் ஒண்டியா விட்டு போயிட்டான்டா கண்ணு.
ஆ அதான் நீ லொட்டு பாட்டுங்கிற பாரு நீ சொல்லு.
டேய் குழந்தை தடவினே வந்தனா மூடும் பள்ளமா இருந்தா ஆம்பளை குழந்தை, இது சமானமாகுதுடா பொம்பளை குழந்தைடா கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
ஓ
அது போட்டு குட்டி போட்டுடுச்சு.
ஆடா இது குட்டி போடுறதுக்கு பொம்பளை குழந்தை பிறந்ததுன்னு சொல்லு.
ஆ அதான் அதான்
ஒண்ணுமே திருந்தல. நீ எந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது? போய்யா அதை பக்குமா இட்டுன்னு வா. பார்த்து பக்குமா நான் பக்குமா இட்டு வாடானா ஏ பரம்பு தாடுற மாதிரி இட்டு வர.
சொல்லு.
இங்க வா இங்க வா இங்க வா.
என்ன?
அதை பார், குழந்தை பிறந்திருக்குது.
ஆ ஆ
ஆமா ஆ அம்மா ஆமா. ஏன் ஒண்ணுமே புரியல உனக்கு. தர என்ன தர என்ன எப்படி இருக்குது?
ஈரமாகுதா?
ஈரமா இருக்குது. இது உடம்பு என்ன உடம்பு?
ஆ
பச்சை உடம்பு. அது இத்தனை வந்து ஆகுமா? அது
பச்சை உடம்பு வைக்க போட்டு கோல் தெரியும் வேகமாக ஏறிட்டான்.
இவ்வளோ நேரம் எப்படி சொன்னாலும் உனக்கு புரியலையா?
அது என்ன கன்றாய் எல்லாம் என் தலை ஓத்து. என்ன பண்றது?
நீ ரொம்ப கஷ்டமா.
ஐயா, நீங்களே இல்லை என்றால் என்னைய குழந்தை உயிரோடு பார்த்திருக்க முடியாது ஐயா.
ஆமா ஆமாம்மா,
தக்க நேரத்தில் வந்து எங்கள் இருவரையும் காப்பாற்றி விட்டீங்க.
ஏதோ எங்களால் எங்களால செஞ்சோமா, உதவி செஞ்சோமா.
பாருங்க ஐயா, என்னுடைய மகளுடைய உயிரை காப்பாற்றி உங்களுக்கு என்ன உதவி செய்ய போறேன்னு தெரியல ஐயா.
ஆ ஆ ஆ என்னம்மா?
இத பாருங்க, உங்கள் அரண்மனை உங்களுடைய இல்லத்தில் வந்து என்னுடைய மகள் பிறந்திருக்கா.
ஆமாம்மா.
அதனால உங்களுடைய நாவினால் என்னுடைய மகளுக்கு அழகான பெயர் சுட்டுங்கள் ஐயா.
ஆ ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. என் குடும்பத்திலேயே யாருமே இல்லை, இருக்கிறது என் தம்பி புள்ள நான் மட்டும்தான். பொம்பளை புள்ள கூட கிடையாது. ரொம்ப அவஸ்தைப்பட்டு லோல் போட்டு கிடக்குறோம். பொம்பளை பாசனை என்னன்னு தெரியாதுதான். அதனால எங்க குடு குடிசையில வந்து குழந்தை பிறந்ததுக்கு, அதுவும் பிறந்த நேரம் ஆடுங்களாம் குட்டி போட்டு பாலா கறக்குது. அதனால இந்த குழந்தைக்கு அழகான பேரு அமுதா.
வாழ்க வாழ்க
அமுதா அமுதா.
என்னுடைய மகளுக்கு அழகான பெயர் வைத்து விட்டீங்க. உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு நினைச்சு இருந்தேன் ஐயா. ஆனா என்னுடைய ஆசையை இப்போ நீங்க தான் நிறைவேற்ற வேண்டும் ஐயா.
என்னம்மா, ஏதோ உன்னை காப்பாத்திட்டேன், உனக்கு குழந்தை பிறந்தது, இதை விட என்னம்மா இருக்குது உனக்கு ஆசை?
ஐயா, என்னுடைய மகளை நல்ல முறையில் வளர்த்தி அவளை நல்ல முறையில் படிக்க வைத்து காலாகாலத்தில் திருமணம் ஒன்று செய்து அதை கண்குளிர் பார்க்க வேண்டும் ஆசை இல்லவா
அது எல்லாரும் இருக்கிற மாதிரி உனக்கு இருக்குது.
இருக்குல்ல?
ஆமா.
அதனால என் ஆசையை நீ தான் நிறைவேற்றணும் ஐயா.
ஆ சொல்லுமா, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன்.
என்ன தெரியுமா? என்னுடைய மகளை வளர்த்து ஆளாக்கி அவளுக்கு திருமணம் செய்ய ஒன்று செய்தால் யாருக்கு திரும்ப கொடுக்க போற ஆசை?
ஆ யாருக்கு?
இதோ அஜித் குமார் தரலான்னு ஆசையா.
ஆ ஓ, உங்க தம்பி கொடுக்கலான்னு இருக்கிறியா? ஆ சரி சரி.
ஆமாண்டா.
ஏம்மா கண்ணு தெரியுதா இல்லையாமா உனக்கு? போய் போய் ஒரு கிளி மாதிரி பொண்ணை வளர்த்து இந்த பூனை கிட்ட கொடுக்க போறேன்றியே, அதை விட இந்த குழந்தைய அந்த டேங்க்ல போட்டுருமா.
ஏண்டா உனக்கு ஏண்டா போறாம?
இவன் மூஞ்ச பாருமா.
அப்பா, என் புள்ள கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அவன் ஏற்கனவே அவர் அழுது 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 மூ எவ்வளோ போற வாரம் பேசுறான், உனக்கு என்னப்பா கிடைக்குது?
இல்ல தொண்டை ஒரு மாதிரி அந்த ஏமா
என்ன வார்த்தை மது போய் சொன்னியோ?
மச்சான் உனக்கு எங்கேயோ மச்சங்குதுடா.
பேசுவேன்.
டேய்
மிச்சா என்ன வேண்டி அப்படியே கண்டுபிடிச்சு நீ தான் வந்து இதை பழகுது.
மச்சான் உனக்கு மச்சங்குதுடா. டேய் லாட்டரி சீட்டு அடிச்சு போச்சுடா.
என்ன என்ன மிச்சா
பொக்கா அவங்க பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாண்டா.
மிச்சா யார உனக்கு கூட புத்தி இல்லையா மிச்சா?
என்னடா
அந்த அந்த குழந்தை அமுத்தம் குழந்தை
அம்மா துண்ட குழந்தை.
அது போய் நான்
டேய் குழந்தை கட கட கடன்னு வளர்ந்துரும். வளர்ந்த பிறகு நீ போய் தாலி கட்டு.
ஒரு வாரத்துல வந்துருமா?
யூரியா போடு, ரெண்டே நாள்ல வளர்ந்துரும். மூதல் அவசரத்தை பாரு, இவனுக்கு போய் கொடுக்க போறேன்றியாமா.
ஏய், பொம்பளை புள்ள படிக்க வைக்கணுன்றாங்க. எப்பவுமே பொம்பளை பிள்ளை கிடுகிடுன்னு வளர்ந்துடும். இவ்வளவு நாள் பொறுத்து கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ. ஏதோ அக்கா ஆசைப்படுது, என் பொண்ணை அவனுக்கு கொடுத்துட்றேன், என்னை காப்பாத்துன்னு சொல்லுது. உன் விருப்பம் என்ன?
வருப்பா திறன் சொல்லு ஊரு. என்ன பண்றது?
ஆ ஆ நீ கேட்டுக்கம்மா.
டேய்
கெடுகுல சுயில் அதெல்லாம்.
டேய், கடவுள் புரியல ராஜா, இத பாரு, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
ம்
என் மகளை உனக்கு தர நான் ஒப்பிட்டேன், அதனால என் மகளை உனக்கு திருமணம் செய்து வச்சுக்கியா, என்ன என்னன்னு கூப்பிடுவீங்க?
பருப்பா அந்த அந்த குயினி நான் கல்யாணம் பண்ணினா அந்த கும்பலி பெண் தான் கூப்பிடுத்த.
ஏய், அந்த குழந்தைய அமுதவனி கல்யாணம் பண்ணிக்கினா அது என்ன ஆகணும் தெரியுமா?
நீ எனக்கு உத்த
ஏய் என்னது?
ஐயோ ஐயோ.
உத்த
டேய் அத்தை
உத்தை
அத்தை.
அது என்ன வைப்பா?
சரி, அதை விட்றா, அது உன் வாயில வரல. மாமி
ஏய் ஏய்
நீ ஓமி
ஏய் மாமி
ஓமி
இல்லடா, மா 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 மா.
அது வரல ஊரு.
சரி, எப்படி ஒன்று ஐயா, இத பாருங்க, இப்ப செல்ல வேண்டும், என்னுடைய குழந்தை நல்லபடி வளர்க்க வேண்டும், கல்வி சேவை சேர்க்க வேணும்.
வளர்க்கணும்.
புறப்பட்டு ஓடிவா.
ஆ, புறப்படு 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 புறப்படு.
எனக்கு கல்யாணம்.